வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் மார்ச் மாதத்துக்கும் மாசி மாதத்துக்கும் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. 12 நாள் டிஃப்ரெண்ட்டுங்கிறதுனால அதுக்குள்ளே தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் பெருசாக குழப்பிக்க வேண்டியதில்லை. அதாவது மார்ச் மாதங்கிறது நம்ம வந்து ஆங்கில முறைப்படி மாத பலனை தெரிஞ்சுக்க விருப்பப்படுவோம். மாசி மாதங்கிறது தமிழ் முறைப்படி மாத பலனை தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உள்ளவங்களும் ரெண்டு பலனுமே ஒரே மாதத்துக்குள்ளே நடக்கிறதுனால பெருசாக ஒரு டிஃப்ரெண்ட் இருக்காது. அதனால் இந்த பலன் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும். 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் கடகராசிக்கு உண்டான பலன்கள் பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்கணம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த ANS 24/7 TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸுக்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் கடகராசி உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். கடகராசிக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயிலே முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களை கடகராசி பார்த்தோம்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் வருகிறார். ஜாதகத்தில் 7ஆம் இடங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம், அதாவது திருமணஸ்தானம், கணவன் மனைவியோட உறவு ஸ்தானம், நட்பு ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல செவ்வாய் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் வருகிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்குல 8ஆம் இடத்துல தான் சனி இருந்து கொண்டு இருக்கிறார். அதாவது கடந்த மாதம் சனி பயிற்சி நடந்துச்சு இல்லையா, அப்பொழுது உங்களுக்கு சனி பகவான் தந்திருக்கக்கூடிய யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடங்கிறது என்னன்னா கண்டஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து சனி அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி யோகம் போய் கொண்டிருக்கிறது. இந்த கடகராசி நேயர்கள் பல இடத்துல பலனை கேட்டிருக்கலாம். நிறைய விஷயங்கள்ல குழப்பங்களும் சில பேருக்கு இருக்கும்.
கடகராசிக்கு அஷ்டம சனி வந்துருச்சு, அதனால் வந்து சில விஷயங்களை கஷ்டங்களை கொடுத்துருவாரோ அப்படிங்கிற சில பேருக்கு சில குழப்பங்கள் இருக்கும். பயப்பட வேண்டியது இல்லை. பொதுவாக சனி பகவான் என்பவர் யாருன்னா ஒரு நீதியரசர், கஷ்டங்களை நிறைய தரக்கூடிய விஷயங்கள். கடந்த ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா இந்த கடகராசினியர்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருந்தார், கண்டச்சனி யோகம் நடந்துகிட்டு இருந்துச்சு. மகரத்தில் இருந்தார் சனி. இப்பொழுது மற்ற இடத்துல சனி போகும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய அசுபத்தன்மை வெளிப்படும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா சனி போய் இருக்கக்கூடிய இடம் கும்பத்துக்கு போயிருக்கிறார். கும்பங்கிறது மங்களகரமான காரியங்களை செய்ய வைக்கிறது, கலசம்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டுக்கு போயிடும். கும்பங்கிறது சனியோடைய மூல திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த அசுப கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்துக்குள்ள நுழையும் போது மங்களச்சனியாக ப்ரொமோஷன் ஆகி அங்கே கும்பச்சனியாக அமர்ந்திருக்கிறார். அதனால பெரும்பாலும் உங்களுக்கு கஷ்டங்களும் உங்களுக்கு வராது. எது மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசினியர்கள் அஷ்டமச்சனி என்ன மாதிரியான பிரச்சனையை சந்திப்பீங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கு எதெல்லாம் நெகட்டிவாக இருந்துக்கிட்டு இருந்துச்சோ அதெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார். எதெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீயோ அதில் இருக்கக்கூடிய ஓட்ட உடசல்லாம், உதாரணத்துக்கு உங்கள் உடம்புல நீண்ட காலமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்திருக்கும், பல்லு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ இல்லை கண்ணு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ இல்லை வயிறுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகளோ ஏதாவது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு மருத்துவ சிகிச்சை பண்ணி வச்சு உங்களுக்கு ஒரு உங்கள் உடம்பு நீ சரி பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி மருத்துவ செலவு பண்ணினா தானே உங்கள் உடம்பு உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதுமாரி பிரச்சனைலாம் ஏற்படுத்துவார். பெரும்பாலும் என்ன நினைப்பாங்க, இந்த அஷ்டம சனியால தான் இந்த வியாதியை வந்துருச்சு, நம்மளுக்கு கஷ்டங்களை கொடுக்குறாருன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது நீண்ட நாட்களாக உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கும். அதை வெளியில் கொண்டு வந்து உங்களுக்கு மருத்துவ செலவு பண்ண வைப்பார். அதுங்கிறத புரிஞ்சுங்க. இந்த முறை சனி பகவான் வந்து கடகராசிக்கு மங்களச்சனியாக அமர்ந்திருக்கிறதுனால பெரும்பாலும் அவர் சுபத்தன்மை பெற்றுக்கிட்டாருங்கிறத புரிஞ்சுங்க. பெரும்பாலும் கஷ்டங்களுக்கு உங்களுக்கு இருக்காது, நல்லபடியாக தான் இருக்குங்கிறத புரிஞ்சுங்க, குழப்ப வேண்டியதில்லை. இப்போ வந்து இப்போ உங்களுக்கு இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த அதே இடத்துல 8ஆம் இடத்துல சனி இருக்கார் இல்லையா, இந்த இடத்துல இந்த மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அதே 8ஆம் இடத்துல சூரியனும் வருகிறார். பொதுவாக அந்த 8ஆம் இடங்கிறது கண்டஸ்தானம் சொல்லுவாங்க, ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதனால இந்த சனியும் சூரியனும், அதாவது அப்பனும் மகனும், சூரியனுடைய பையன்தான் சனி, ரெண்டு பேருக்கும் ஆகவே ஆகாது. அதனால் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நுழையிறதுனால சில விஷயங்களை உங்களுக்கு சங்கடமான சூழ்நிலை இந்த மாதத்தில் நீங்கள் சந்திப்பீங்க. அதுவும் கடகராசியாக இருக்கக்கூடிய ஒரு தந்தையாக இருந்தீங்கன்னாலும் சரி, அதே வீட்டில் கடகராசி உள்ள மகன் ஒருத்தர் இருந்தாலும் சரி, மகன் தந்தைக்குள்ள உறவுக்குள்ள சில பிரச்சனைகள்லாம் வரும், கவனமாக இருந்துங்க. பேச்சில் நிதானத்தோடு இருங்க. கடகராசி நேயர்கள் இந்த மாதத்தில் வந்து பேச்சில் நீங்கள் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கவனத்தோடு பேசணும். அது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்த சூப்பர்வைசராக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ஓனர்கிட்ட இருக்கட்டும், இல்லை ஒரு மேனேஜர்கிட்ட இருக்கட்டும், யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கவனத்தோடு பேச வேண்டிய விஷயங்கள் இந்த மாதத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கணவன் மனைவி உறவுக்குள்ளே கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கிறதுனால, 7ஆம் இடங்கிறதே கலத்திர ஸ்தானம், கணவன் மனைவியோட உறவு ஸ்தானங்கிறதுனால இந்த கடகராசியாக இருக்கக்கூடிய குடும்ப தலைவராக இருக்கட்டும், இல்லை குடும்ப தலைவியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து கடகராசியாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்கள் வந்து மனைவிட்ட பேசும்போது மனைவியோட உறவுக்காரங்களை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை கடகராசியாக இருக்கக்கூடிய மனைவிமார்கள் பெண்கள் வந்து கணவருடைய உறவுக்காரங்களை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், கொஞ்சம் கவனத்தோடு பேசுங்க. சண்டை சச்சரங்கிறது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இதுக்கு பிறகு பிரச்சனைகளும் இருந்துச்சுன்னா நமக்கு, அதாவது கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னா நமக்கு பிள்ளைகள் இருக்காங்க, நாளைக்கு அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க மனசு சங்கடப்படுங்கிறத புரிஞ்சுக்கிட்டே பொறுப்போடு இருந்துங்க. கணவன் மனைவியாக இருக்கிறவர்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கக்கூடிய மாதம். அதுவும் கடகராசியாக இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் காதலித்து கொண்டிருந்தாருன்னா ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். உங்களுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். எல்லை மீறுறது, தேவையில்லாத விஷயங்களை ஏற்படுத்தி தேவையில்லாமல் விஷயங்கள்லாம் தப்பு தண்டா நடந்து கொஞ்சம் மரியாதைக்கு விஷயங்களால் சில நடந்து போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் நடக்கும். அதனால் உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க. ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். எல்லை மீறாதீங்கன்னு புரிஞ்சுங்க. நான் எதுக்கு சொல்லுங்கிறது புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எப்பொழுதுமே நீங்கள் கடகராசி நேயர்கள் வேலை வேலைன்னு இல்லாமல் குடும்பம் குடும்பம்னு இல்லாமல் நீங்கள் நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியுங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருந்துட்டு உங்கள் உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து சனியும் சூரியனும் வந்திருக்கிறதுனால உங்களோட உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய எழும். அதனால் கவனமாக இருந்துங்க. அதுவும் சுகர் உள்ளவங்க, ரத்த கொதிப்பு உள்ளவங்க ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். ஏதாவது உடம்புல பிரச்சனைனா உடனே போய் மருத்துவரை பாருங்கள். உணவு பதார்த்தங்களை கண்டதை சாப்பிடாம உங்கள் உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அதை மட்டும் சாப்பிடுங்க. பண வரவுங்கிறது ரொம்ப ரொம்ப சுமாராக தான் இருக்கும். அகல கால் வைக்காதீங்க. யாருக்கும் நீங்கள் இந்த மாதத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு கடன் தொகை கொடுக்கறதா இருக்கட்டும், நீங்கள் வாங்குறதா இருக்கட்டும், கவனத்தோடு இருந்துங்க. தொழில் வியாபாரத்தை சற்று மந்த நிலை இருந்தாலும் போட்ட முதலீடாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது இந்த பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் ஆரம்பித்தவர்களாம் வந்து இன்னொருத்தவங்களோட பேச்சை கேட்டுட்டு ஸ்டாக்கை வாங்கி போடுறது, அது சம்பாதிச்சலாங்கிற எண்ணத்தோடு இருக்காதீங்க. கவனத்தோடு இருந்துங்க. எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதில் முடிவெடுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியிலையும் கொஞ்சம் முனைப்போட செயல்பட்டால், கொஞ்சம் அனலைஸ் பண்ணி, அதாவது கொஞ்சம் முன்யோசனை சமயோசித புத்தியோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிறைய விஷயங்களை உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. முக்கியமாக திரும்ப ஒரு விஷயத்தை சொல்கிறேன், கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கடன் தொகையை வட்டி குறைவாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கடனை நிறையா வாங்கிறாதீங்க, கவனமாக இருந்துங்க. அது திருமண சம்மந்தம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, அது தோசை ஜாதகங்களுக்கெல்லாம் திருமண சம்மந்தமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கணும். இந்த மாதத்தில் ஏதாவது நல்ல விஷயங்கள் ஏற்பட்டாலும் அடுத்த மாதம் பூ போட்டு வச்சுக்கலாம், நிச்சயதார்த்தம் வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் நாட்களை தள்ளி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. படித்து கொண்டு இருக்கக்கூடிய உயர்கல்வி படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அதிகாலையில் எந்திரிச்சு படிக்கிறது நல்லது. அப்போ தான் அவங்க வந்து படித்தது நினைவில் இருக்கும். அடுத்தடுத்த தேர்வுகளை அவங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மந்த நிலை இருக்கும், சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கல்லூரி படிப்பை முடித்த மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை வாய்ப்பாக இயங்கிட்டு இருந்திருப்பாங்க. தொடர்ந்து மாதம் உங்களுக்கு போனால் கூட அடுத்த 15 நாளுக்குள்ளே உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் வரும். ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பைரவர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசி கண்டிப்பாக உண்டு. இந்த 2024 கடகராசிக்கு மார்ச் மாத பலன்கள் ப்ளஸ் மாசி மாத பலன்கள் அனைத்து நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.